அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு 6 வயசு குழந்தை, 6 வயசு குழந்தை அவங்க மாமா வீட்டுக்கு போகும்போது ஒரு நாய் கடிச்சு, அதாவது வெறி நாய்கள் சேர்ந்து கடிச்சு அந்த குழந்தைய கொதறி எடுத்துருச்சு. அந்த குழந்தைக்கு வந்து உடனடியாக என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க நேரடியாக மருத்துவமனை கொண்டு போய் மருத்துவமனைக்கு எடுக்கணும், என்னென்ன ட்ரீட்மெண்ட் கரெக்டாக எடுக்கணுமோ அதை மாதிரி 3 முறையான தடுப்பூசி போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியாப்பட்ட தடுப்பூசிகள் போடப்பட்டும் சிகிச்சை பலனின்றி அந்த குழந்தையோட உயிர் போச்சு அப்படிங்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். ஒவ்வொரு நாளும் நம்ம தொலைக்காட்சியிலையும் மொபைல்லையும் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஒவ்வொரு நாளும் பார்த்துக்கிட்டே இருக்கோம். இதை போல விஷயங்கள் எங்கெங்கெல்லாம் நடக்குதுங்கிறத, அது வந்து நாய்க்கடினால இறப்புகளும் அதிகமாகுது, அதே போல தெருநாய்கள்னால விபத்துகளும் அதிகமாயிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அப்படியாப்பட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதை பார்த்து பொறுமை இழந்து போன ஒரு நீதிபதி நேரடியாக தானே முன் வந்து ஒரு சட்டம் போட்டிருக்காங்க. அதை வந்து தெருநாய்களை பிடிச்சி டோட்டலாக அழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அதன் பிறகு என்ன பண்ணிருக்காங்க, சட்டத்திலேயே கொஞ்சம் திருத்தம் கொடுத்து அதை வந்து அதை பிடிச்சி ஒரு கோசாலை மாதிரியான இடத்துல அடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பையும் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்காக இந்த பெண்கள் எல்லாம் கூவுற கூவு பார்த்தாலே உங்களுக்கு
இருக்குது.
எப்படி நமக்கு வாயி நம்ம லாங்குவேஜ் இருக்கோ அதே மாதிரிதான் டாகுங்களுக்கும் வந்து அதுங்க லாங்குவேஜ் கத்துறது, கடிக்கிறது. அதுக்காக எல்லாரையும் போட்டு கடிக்கிறதோ கத்துறதோ கிடையாது. வயிறு பசியோட இருக்குங்க.
ஒவ்வொரு ஒரு நாய்க்கு நம்ம போறோம், தெருவுல போறோம் அப்படின்னா கடிக்குது கடிக்குது சொல்றீங்களே, இது யார் செஞ்ச தப்புங்க? யார் செஞ்ச தப்பு? ஒருத்தன் எவனாவது எந்த மனுஷனாவது செஞ்சிருப்பான், அடிச்சு வண்டியில போறவன் எட்டி உதைச்சிருப்பான். ஆனா அது பார்த்தா வேற யாரையாவது இந்த வண்டியில வரவன் நம்மள கடிச்சிருவானா, இவன் நம்மள ஏதாவது பண்ணிடுவான், அதை தற்காத்து கொள்றதுக்காக தான் அது
தெரியும். அதாவது டெல்லியில மட்டும் கிடையாது, சென்னையிலையும் இந்த மாதிரி பெண்கள் இருக்க தான் செய்றாங்க. இவங்க எல்லாரும் இந்த தெருவீதிகள்ல நடக்கக்கூடியவங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா நடக்க மாட்டாங்க. இதுல பாத்தீங்கன்னா சினிமா ஸ்டார்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அதே சினிமா ஸ்டார்ஸ்ல அந்த அந்த லேடி பேர் எனக்கு சரியா தெரியல, என்ன அது வந்து ஜெயம் ரவி கூட ஜெயம் படத்துல நடிச்ச ஒரு லேடி. அந்த லேடி அழுது கண்ணீர் வடிச்சு ரொம்ப ஃபீல் ஆகி, ஐயோ அதை பார்க்கும்போது நமக்கெல்லாம் கண்ணு கலங்குற மாதிரி இருக்கு. அந்த குழந்தை இறந்த குழந்தைக்காக இது மாதிரி எத்தனையோ குழந்தைகள் இருந்திருக்காங்க, எத்தனையோ பெரியவங்க, ஒரு கிரிக்கெட் வீரர் கூட ஒருத்தர் அது மாதிரி ஆயிருக்காருன்னு நினைக்கிறேன். இதை போல நிறைய வீடியோக்கள் நம்மளும் பார்த்திருக்கோம். அப்படிங்கும்போது அவங்களுக்கெல்லாம் கண்ணீர் வடிக்காத இந்த மக்கள் யாருக்காக கண்ணீர், இந்த நாய்களுக்காக, தெருநாய்களுக்காக கண்ணீர் வடிக்கிறாங்க. இந்த தெருநாய் வந்து இது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நாயோட பிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ஒரு வேட்டை பிராணி, அதாவது வந்து ஓநாயோட ஜீன் அப்படின்னு தான் சொல்றாங்க. இதை பத்தி ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி பண்ணும்போது என்ன சொல்றாங்கன்னா, இது ஓநாயோட ஜீன் தான், இது ஓநாய் மாதிரி இது காட்டுல வரக்கூடிய ஒரு மிருகம், இது இது நம்மளோட பழகி நம்மளோட ஏமாந்து வாழ்ந்துகிட்டு இருக்கு. ஆனா அதனுடைய இயற்கை குணங்கிறது அப்பப்ப அதை காட்டக்கூடிய நிலை வரும். அப்படி காட்டும் போது மிகப்பெரிய ஒரு ஆபத்தையும் விளைவிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. அது போல விஷயங்களை ஏத்துக்காம போராடக்கூடிய இந்த மக்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க வந்து எப்போதுமே கார்கள்லயே போகக்கூடியவங்க, கார்லயே வரக்கூடியவங்க. இவங்களுக்கு வந்து அந்த சாலைகள்ல நடந்து போக வேண்டிய அவசியம் இருக்காது அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா கேட்டா இவங்க எல்லாருமே வந்து ஒரு அளவுக்கு மீறின பண வசதி கொண்டவங்க. அப்படியாப்பட்டவங்க நடந்து எங்கேயும் போக மாட்டாங்க, கார்ல தான் போவாங்க, கார்ல தான் வருவாங்க. அவங்க பாத்தீங்கன்னா அவங்க வச்சிருக்கக்கூடிய, அவங்களும் நாய் வளர்ப்பாங்க. எப்படியாப்பட்ட நாய்கள்னு பாத்தீங்கன்னா வெளிநாட்டு நாய்களை வீட்டுக்குள்ள வச்சிருப்பாங்க, அதை கரெக்டா மெயின்டைன் பண்ணுவாங்க. அப்படி இந்த மாதிரியான தெருநாய்களுக்காக போராடக்கூடிய இவங்க அப்படி நினைச்சீங்கன்னா அந்த வெளிநாட்டு நாய்கள்லாம் வித்துவிட்டு என்ன பண்ணலாம், இந்த மாதிரி தெருநாய்கள் இருக்குல்ல, இந்த தெருநாய்களை கொண்டு வந்து அவங்க வீட்டுல வச்சு அவங்க பராமரிச்சுக்கலாம். கரெக்டா அதுக்கு ஊசி போட்டு மெயின்டைன் பண்ணிக்கலாம். எந்த நாய் எப்ப குணமாறுங்கிறது தெரியாது. அப்படி தெரியாம தான் இந்த மாதிரியான குழந்தைகள் மாட்டி ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. குழந்தைகள் மட்டும் இல்ல, பெரியவங்களும் நிறைய பேர் இந்த மாதிரி பிரச்சனைகள் அனுபவிச்சிருக்காங்க. இதுக்காக ஒரு கோர்ட் முன் வந்து இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுக்கும்போது அதுக்கு ஆதரவு கொடுக்கலனாலும் பரவாயில்ல, வாயை மூடிக்கிட்டு இருந்தா கூட தேவலாம். இவங்க தேவையில்லாம இந்த மாதிரியான போராட்டங்கள் பண்ணி இன்னும் மக்களை வந்து மன உளைச்சல் தான் ஆளாக்குறாங்க. இது வந்து நடுத்தர வர்க்கமா இருக்கக்கூடியவங்களுக்கும் ஏழை மக்களா இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் இதனுடைய வழி வருத்தங்கள் தெரியும். ஏன்னு கேட்டா அவங்க மட்டும்தான் அதிகமா நடந்து போகக்கூடியவங்களா இருக்காங்க, பைக்ல போகக்கூடியவங்களா இருக்காங்க. வாகன விபத்துகள் எண்ணிக்கை இல்லாத வாகன விபத்துகள் நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் இந்த நாய்கள் தான் அதிகமா இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதே போல குழந்தைகள் வந்து எங்கேயும் துணிச்சலா நடந்து போக முடியல, தனியா ஒரு குழந்தைய அனுப்ப முடியல அப்படிங்கிற லெவலுக்கு ரொம்ப பயந்து போய் தான் இருக்கும். ஏன்னு கேட்டா அதனுடைய பார்வை எப்படி இருக்குன்னு சொன்னா தன்னால யாரை வந்து ஈஸியா கடிச்சு இழுத்துட்டு போக முடியும் அப்படிங்கிறதான் பாக்குது. ஒரு பெரியவங்களா இருந்தா கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிடுது, ஆனா சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது ரொம்ப ஈஸியா இழுத்து போட்டுருது. அதை போல இந்த வயது முதிர்ந்தவங்க இருக்காங்க பாருங்க, அவங்க எல்லாம் கூனி குறுகி மெதுவா நடக்கிறத பார்த்தோன்னே நம்ம அவங்களோட தோற்றத்தை கண்டோடனே அதுக்கு ரொம்ப தெள்ள தெளிவா தெரியுது, இவங்க ஆரோக்கியமா இருக்காங்க, இவங்க வந்து இவங்களால நம்மள வந்து எதிர்த்து எதுவும் பண்ண முடியாதுங்கிற நிலை தெரிஞ்சு நம்மளுது கரெக்டா இதை மாதிரியான ஆட்களையே அதை அட்டாக் பண்ணுது. அப்படி அட்டாக் பண்ணி தான் நிறைய பேர் நிறைய முறையில இறந்து போயிருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்படி இருக்கும்போது இதை மாதிரி விஷயத்துக்காக குரல் கொடுக்கக்கூடிய நீங்க இந்த மாதிரி இறந்து போன குழந்தைகளுக்காக என்னைக்குமே பேசுனது கிடையாது. இப்படி பேசக்கூடிய நீங்க என்ன பண்ணுங்க, உங்களோட வீட்டுல ஆரோக்கியமா உடனே இந்த நாய்களை வச்சுக்கோங்க. எவ்வளவு நாய்கள் வேணா வச்சுக்கோங்க. அதாவது நம்ம ஜிபி முத்தண்ணன் பேசியிருந்தாரு, உண்மையா சொல்றேன், வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். நிறைய பேர் பேசியிருப்பாங்க. ஜிபி முத்தண்ணன் பேசின வீடியோலாம் நான் வந்து அதிகமா வந்து நம்ம வந்து கேட்டதில்லை. அப்படி இருந்தும் என்கிட்ட வந்து அவர் சாதாரண பொழுதுபோக்காக தான் பேசுவார் அப்படிங்கிறப்ப நம்ம அதை கேட்கறது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அதையும் மீறி அந்த அளவுக்கு உற்று நோக்க வச்சது அவரோட வீடியோ எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நாய்களை பத்தி பேசியிருந்தாரு. உனக்கு தேவைன்னு சொன்னா நீங்க என்ன பண்ணுங்க, சுத்திலும் காம்பவுண்ட் அடிச்சு அந்த காம்பவுண்டுக்குள்ள எவ்வளவு நாய் வேணா கொண்டு போய் வச்சுக்க, அதுக்கு நீ என்னென்ன சாப்பாடு போடணும்னு நினைக்கிற அது எல்லாத்தையும் விரும்பின மாதிரி போட்டுக்க. ஆனா வெளியில வந்து எங்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய வகையில இருக்க நாய்க்காக நீ எல்லாம் ஏத்து போராட்டம் பண்ணாத அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல பாத்தீங்கன்னா சினிமா ஸ்டார்ஸ் நிறைய பேர் பண்ணும்போது தான் என்னால அதை ஏத்துக்கவே முடியல, கொஞ்சம் கூட மனசு ஒப்ப மாட்டேங்குது. ஏன்னா அவங்க வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து ரோட்ல நடக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிறவங்க அடுத்தவங்களோட உயிரை பத்தி கவலைப்படாம மனுஷனா நாயா அப்படின்னு பார்க்கும்போது அவங்களோட பார்வையில் நாய் தான் ரொம்ப பெருசா இருக்கு. அதுலயும் சில பேர் இருக்காங்க பாருங்க, வீடியோ போடுறாங்க பாருங்க, நாயோட நாய் முத்தம் கொடுத்துட்டு வாயோட வாய் வச்சு முத்தம் கொடுத்து ரொம்ப அருவருக்கத்தக்க வகையில இதை மாதிரி நடந்துக்கிறாங்க. அப்படி நடந்துக்கும் நமக்கு பார்க்கறதுக்கே ரொம்ப அருவருப்பா தான் இருக்கு. அதுல எவ்வளவு நோய் கிருமிகள் இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்க, எல்லா டாக்டர்ஸும் சொல்றாங்க, இதுல நோய் கிருமிகள் அதிகமா இருக்கு. இதனுடைய அதாவது ரேபிஸ்ன்னு ஒரு வியாதி சொல்லுவாங்க, இந்த வியாதி வந்துச்சுன்னா அவங்கள காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது எல்லாம் தெரிஞ்சும் அவங்க என்ன பண்றாங்க, அதை ஏதோ வீட்டுல வந்து ஒரு ஆடு மாடு மாதிரி அதையும் நினைச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது நல்ல விஷயம் கிடையாது அப்படிங்கிறத உணர்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் யாரும் உணர்ந்த மாதிரி இதுல உணர்ந்திருந்தா இவ்வளவு பெரிய போராட்டத்துக்கும் ஆர்ப்பாட்டத்துக்கும் நீங்க ஏற்பாடு பண்ணுவீங்களா அப்படிங்கும்போது உங்களுக்கெல்லாம் வந்து எப்படி நான் இதுக்கு மேல புத்தி சொல்றதுன்னு தெரியல. இருந்த போதிலும் பாதிக்கப்பட்டவங்க நிலையில இருந்து நான் பேசுறேன். நீங்க வந்து நாய்களை மட்டும்தான் தூக்கி பிடிப்பேன்னு சொன்னா ஓகே, அது பிரச்சனை கிடையாது. ஆனா இதை மாதிரி போராட்டம் பண்ணக்கூடியவங்களோட நிலையை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம வந்து இதை மாதிரியான வீடியோக்கள் தான் அதிகமா பண்ணுவோம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதாவது மக்களுக்கு எதெல்லாம் பாதிப்பு தருமோ அதை மாதிரியான விஷயங்களுக்காக பேசுவோம். இதையும் பாத்தீங்கன்னா நான் திருத்துறைப்பூண்டி ஒரு கமெண்ட் ஒன்று பார்த்தேன். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து நாய்களுக்காக வீடியோ பண்ணுறது, அக்கா நீங்க சிஸ்டர் நீங்க பேசுறது சூப்பரா பேசியிருந்தீங்க, என்ன நான் வந்து டிடிபி அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. திருத்துறைப்பூண்டில கூட இதை மாதிரி ஆளுகள் இருக்காங்க அப்படிங்கும்போது. ஏன்னா அவர் வந்து இது வரைக்கும் பைக்ல இருந்து விழலன்னு நினைக்கிறேன். இந்த பைக்ல ஒரு நாய் மேல விட்டு விழுந்திருந்தா அவருக்கு அந்த வலி வருத்தம் தெரிஞ்சிருக்கும். அதை மாதிரி விழுந்தவங்க எத்தனையோ பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதிகமான மக்கள் பாத்தீங்கன்னா என்னங்க நல்லா தான் நீங்க என்ன அடிபட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்டா பைக்ல இருந்து விழுந்துட்டாங்க. எப்படி பைக்ல இருந்து வந்தீங்கன்னா நாய் குறுக்க வந்துச்சு அப்படிமா. 90% இந்த கீழே விழுவுறவங்க பாத்தீங்கன்னா நாய் வந்துச்சு, நாய் குறுக்க வந்துச்சு, அதனால கீழே விழுந்துட்டாங்க. அதே போல குழந்தைகளை கடிக்கிறதுல முன்னோடியா இருக்குது இந்த நாய்கள் தான். பிச்சு, அதாவது அதை கடிக்கிறத பாத்தீங்கன்னா ரொம்ப ஆக்ரோஷமா, அதாவது ஒரு நாயை எந்த லெவல்ல மெயின்டைன் பண்ணணுமோ அந்த லெவல்ல மெயின்டைன் பண்ணணும். அதாவது ஒரு வீடியோ ஒன்று ஏற்கனவே போட்டிருந்தேன். அந்த வீடியோ போட்டது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக் இருந்துச்சு, ரத்தம் அதிகமாக காமிச்சிட்டேன்னு சொல்லி. அந்த ரத்தம் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லேடி என்ன பண்றாங்க, நாய் ஒன்று அது பாட்டு படுத்து கிடக்கு, இவங்க போய் என்ன பண்றாங்க அதை தடவி கொடுத்து அதுக்கு உணவு கொடுக்கலாம் முயற்சி பண்றாங்க. வேற எதுவும் அவங்க தப்பாலாம் பண்ணல. ஒரு லேடி அவங்க குழந்தைய அழைச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. போறவங்க அங்கேருந்து போயிட்டு என்ன பண்றாங்க, அந்த இடத்துல நாய் ஒன்று படுத்து கிடக்க பார்த்தோன்னா அவங்க அதை பார்த்து ஒரு பெரியத்துல அவங்க என்ன நினைச்சிட்டாங்க, இந்த மாதிரி முட்டாள்தனமா பேசக்கூடியவங்க இருக்காங்களா இவங்களை போலவே அவங்களும் நினைச்சு போய் அந்த நாயை தடவி கொடுத்து அதுக்கு பிஸ்கட் கொடுக்காங்கிற ஐடியாவுக்கு தான் போயிருப்பாங்க. அந்த கேப்ல பாத்தீங்கன்னா மூஞ்சில வந்து கட்டிச்சு ரொம்ப கொதறி வச்சிருச்சு. அந்த வீடியோ போட்டதுக்காக எனக்கு ஸ்ட்ரைக் கூட கிடைச்சிருச்சுங்களேன். இதை மாதிரி சூழ்நிலையிலேருந்து விடுபடணும்னா கண்டிப்பா என்ன பண்ணணும், எல்லாரும் இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணணும். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல அழகான முறையில பதிவிடுங்க. நம்ம வந்து திருத்திக்கிறது வாய்ப்பா இருக்கும். அதை விட்டுட்டு கேவலமான பதிவுகள் நிறைய பேர் போடுறாங்க, நிறைய இடங்கள் நம்ம பார்த்துருக்கோம். அதை மாதிரி பதிவுகள் போட்டீங்கன்னா அது வந்து உங்களை தான் இழிவுபடுத்துற விதமா இருக்கும். உங்களோட ஐடியா பார்க்கும்போது அடுத்தவங்க இவ்வளவு ஒரு கேவலமான ஒரு மனுஷன் இருக்கானா அப்படின்ற ஒரு நிலைக்கு தான் வருவாங்க. அதனால என்ன பண்ணுங்க, அழகான முறையில பதிவு போடுங்க. நம்மளும் எந்த ஒரு விஷயத்துல வந்து நல்லது இருந்தாலும் அதை திருத்திக்கிறது நம்ம ரெடியா இருக்கும். ஒரு வீடியோ தப்பா போட்டா கூட இது தப்புன்னு சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம், திரும்ப அடுத்த வீடியோ போட்டு நான் செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்லி நம்ம அதுல வந்து தவறை திருத்திக்கிறதுக்கு ரெடியா இருக்கும். இருந்த போதிலும் இந்த நாயோட விஷயத்துல நோ காம்ப்ரமைஸ்ங்கிற மாதிரி தான். எனக்கு வந்து இதுல உடன்பாடே கிடையாது. அது வந்து நாயை வந்து தெரு தெருவா விட்டுட்டு எல்லாரும் கீழே விழுந்து சாவணும், குழந்தைகளை கடிச்சு குதறணும் அப்படிங்கிறதுல எனக்கு உடன்பாடே கிடையாது. கண்டிப்பா இந்த நாய்கள் எல்லாம் என்ன பண்ணுவோம், நாய்களுக்கான ஏதாச்சும் ஒரு தீர்வு இந்த கவர்மெண்ட் கொண்டு வந்தே ஆகணும். இது டெல்லியில மட்டும் இல்ல, தமிழ்நாட்டிலையும் ரொம்ப சீக்கிரம் கொண்டு வரணும் அப்படிங்கிறது என்னோட தாழ்வான கருத்து. இதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நீங்க இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டு கமெண்ட்ல சொல்லுங்க உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத. சாலை.